கிறிஸ்து இயேசுக்குள்ளான அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 103:1-2. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. இந்த நாளில் தின தியானத்துக்காக இந்த சங்கீதத்தை எடுத்துக்கொண்ட நோக்கம், இன்றைக்கு 6வது மாதத்தினுடைய இறுதி நாளில் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி நம்மோடு கூட ஓட்டத்தை துவங்கினவங்க விசுவாச ஓட்டத்திலையும் சரி, உலக பிரகாரமான ஓட்டத்திலையும் சரி, அநேகர் மரித்து போயிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் ஜீவனை கொடுத்திருக்கிறார். கடந்த 6 மாதங்கள் நம்மை ஆவிக்குரிய சரீர வகையில் குறைவில்லாமல் திருப்தியாய் போஷித்து என்னென்ன தேவையோ எப்பப்போ தேவையோ அப்போதெல்லாம் நமக்கு நிறைவாய் கொடுத்து நம்மை அழகு பார்த்து நடத்தி வருகிற கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லணும். 10 குஷ்டரோகிங்க வந்தாங்க ஆண்டவர்கிட்ட, 10 பேரும் சுகமாயிட்டாங்க. நடந்தது என்ன? ஒருவன் மாத்திரம் ஆண்டவருக்கு வந்து நன்றி சொன்னான், ஸ்தோத்திரம் செலுத்தினான். மற்ற 9 பேர் நன்றி சொல்லவில்லை. இன்றைக்கி உலகம் அப்படி தான். ஆண்டவர்கிட்ட வராங்க, நன்மைகளை பெற்றுக்கொள்கிறாங்க, ஆனால் நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகிறதுல மறந்து போயிடுறாங்க. நாம் அந்த 9 பேரை போல அல்லாமல் ஒரு குஷ்டரோகி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினானே, இந்த ஒரு குஷ்டரோகி போல நாம் ஆண்டவருக்கு நன்றியுள்ள மக்களாய் ஜீவிப்போம். தொடர்ந்து எதிர்நோக்கி இருக்கிற 6 மாதமும், கடந்த 6 மாதம் எப்படி நம்மளை குறைவில்லாமல் போஷித்தாரோ, குறைவில்லாமல் நடத்தினாரோ, அதை விட மேன்மையாய் நடத்த வல்லவராயிருக்கிறார். அவருடைய கரத்தை நாம் பிடித்து கொண்டு அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். அவருக்கு நாம் எப்பொழுது நன்றியாய் ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களை கடந்த 6 மாதங்கள் அற்புதமாக எங்களை நடத்தி புதிய மாதத்துக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க இருக்கிறோம். நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து புதிய மாதத்தில் கூட நாங்கள் உடைய கரத்தை பிடித்து கொண்டு உடைய அடிச்சூட்டில் நடந்து நீர் கொடுக்கிற ஆவிக்குரிய சரீர எல்லா நன்மைகளை பெற்று வாழ கிருபை செய்யும். எங்களை உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் வேண்டுகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.